ஓம் காமதேனுவே போற்றி. ஓம் திருமகள் வடிவே போற்றி. ஓம் தேவருலக பசுவே போற்றி. ஓம் பால் சுரப்பவளே போற்றி. ஓம் பயம் போக்குபவளே போற்றி. ஓம் அமிர்தவாணியே போற்றி. ஓம் உயிர் காப்பவளே போற்றி. ஓம் உத்தமியே போற்றி. ஓம் காலையன் மனைவியே போற்றி. ஓம் மாய உருவினலே போற்றி. ஓம் மகாசக்தி வடிவனலே போற்றி. ஓம் அழகின் பிறப்பிடமே போற்றி. ஓம் தெய்வங்களை உடற்கொண்டாய் போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் பாலூட்டும் தாயே உறவே போற்றி. ஓம் பாவங்கள் போக்குவாய் போற்றி. ஓம் சாபங்கள் விரட்டுவாய் போற்றி. ஓம் ஐம்பொருள் ஈவாய் போற்றி. ஓம் அறத்தின் வடிவமே போற்றி. ஓம் ஆக்கும் சக்தியே போற்றி. ஓம் அபயம் அளிப்பவளே போற்றி. ஓம் இறைவர் வாகனமே போற்றி. ஓம் ஏற்றம் தருவாய் போற்றி. ஓம் கார்த்தனை பணிய வைத்தாய் போற்றி. ஓம் ஜமத்கனியின் தொகுவுமே போற்றி. ஓம் யோகமுக்தாய் போற்றி. ஓம் கன்று ஈயும் கருணையே போற்றி. ஓம் அன்பானவளே போற்றி. ஓம் அடக்கத்தின் இலக்கணமே போற்றி. ஓம் இடர்களை களைவாய் போற்றி.
ஓம் இனிமை தருவாய் போற்றி. ஓம் அம்மா பாச பிரதிபலிப்பே போற்றி. ஓம் அல்லல் தீர்ப்பாய் போற்றி. ஓம் வாழ்வை உயர்த்துவாய் போற்றி. ஓம் வலம் பெருக்குபவளே போற்றி. ஓம் ஈன்ற தாய் ஒப்பாய் போற்றி. ஓம் இரக்கம் குணத்தவனே போற்றி. ஓம் சோலையில் உலவாய் போற்றி. ஓம் சுவர்க்க வழிகாட்டுவாய் போற்றி. ஓம் சுதந்திர நாயகியே போற்றி. ஓம் ஆபரணம் தரித்தாய் போற்றி. ஓம் புல் விரும்பும் புலமாது போற்றி. ஓம் தர்மத்தின் உருவமே போற்றி. ஓம் எதிர்சக்தி விரட்டுவாய் போற்றி. ஓம் இல்லம் காக்கும் நல்லவளே போற்றி. ஓம் வரம் தரும் வல்லலே போற்றி. ஓம் கோவென்று பெயர் கொண்டாய் போற்றி. ஓம் கும்மிட்டோர்க்கு குலவிளக்கே போற்றி. ஓம் எளியோரை காத்தருள்வாய் போற்றி. ஓம் அகந்தையை அழிப்பாய் போற்றி. ஓம் அல்லலுக்கு விடை தருவாய் போற்றி. ஓம் உயிர் கொடுக்கும் உத்தமியே போற்றி. ஓம் உதிரத்தை பாலாய் தருபவளே போற்றி. ஓம் தியாகத்தின் வடிவனலே போற்றி. ஓம் அன்புக்கு இலக்கணமே போற்றி. ஓம் வேதங்க பகலாய் கொண்டாய் போற்றி. ஓம் கொம்புடைய குணவதியே போற்றி. ஓம் மடியுடைய மாதரசியே போற்றி. ஓம் ஆற்றல் உடைய அன்னையே போற்றி. ஓம் அட்டலக்ஷ்மி அடக்கை கொண்டாய் போற்றி. ஓம் வீரசக்தி வடிவினாய் போற்றி. ஓம் விந்தையுருந்து வந்தாய் போற்றி. ஓம் லோக பசுவடுவே போற்றி.
ஓம் பார்வதி வடிவனலே போற்றி. ஓம் அழகான அம்மாவே போற்றி. ஓம் பதினான்கு உலகும் செவ்வாய் போற்றி. ஓம் பாமனுக்கு பால் சொரிந்தாய் போற்றி. ஓம் பால்முக தேவியே போற்றி. ஓம் மூவர் போற்றும் முகத்தே போற்றி. ஓம் முனிவர் வாக்கில் வியப்பே போற்றி. ஓம் முன்னேற்றத்தை முன் சொல்வாய் போற்றி. ஓம் தீண்டவை களைவாய் போற்றி. ஓம் சுத்த பொருள் தருபவளே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆனந்த பசுமுகமே போற்றி. ஓம் உண்மையான உயர் சக்தியே போற்றி. ஓம் நேரில் உதிக்கும் தெய்வ உறவே போற்றி. ஓம் தோஷங்கள் போக்கும் துரந்திர போற்றி. ஓம் காரவடிவினாய் போற்றி. ஓம் கலைகளின் இருப்பிடமே போற்றி. ஓம் காட்சிக்கு இனியவளே போற்றி. ஓம் தயை உடை தாயன்பே போற்றி. ஓம் நான் மறை போற்றும் நல்மகளே போற்றி. ஓம் துதிக்கப்படுபவளே போற்றி. நித்தம் நினைக்கும் படுவாய் போற்றி. தினமும் பூசனை ஏற்பாய் போற்றி. பூரண உரவமே போற்றி. சிவன் தலங்கள் ஆக்கினாய் போற்றி. ஓம் மந்திர பொருள் உடையவளே போற்றி. ஓம் முக்காலமும் உணர்ந்தவளே போற்றி. ஓம் முக்திக்கு வழிகாட்டுவாய் போற்றி. ஓம் வேற்றுமை கலைந்திடுவாய் போற்றி. ஓம் எல்லா நோய்களும் விரட்டிடுவாய் போற்றி. ஓம் செல்வங்கள் அருளிடும் மாதே போற்றி. ஓம் மங்களங்களின் பிறப்பிடமே போற்றி.
ஓம் புண்ணியத்தின் ஊற்றே போற்றி. ஓம் புகழான புவனமாதே போற்றி. ஓம் புத்தொளி தரும் தாயே போற்றி. ஓம் நான்முகன் அவதாரமே போற்றி. ஓம் சிவபக்தி பிரியவளே போற்றி. ஓம் வினைகளை வேரறுப்பாய் போற்றி. ஓம் கொம்புடைய தாயே போற்றி. ஓம் ஆலய கோமுகமே போற்றி. ஓம் அறங்காத்தோர்க்கு அறமே போற்றி. ஓம் விடந்தீர் விந்தையனே போற்றி. ஓம் வலம் வந்தோர்க்கு வரம் அருள்வாய் போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மி வடிவனலே போற்றி. ஓம் கோமாதா தாயே போற்றி. போற்றி போற்றி போற்றி.